அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டிசம்பர் 27ஆம் தேதி விஜயோட ஜனநாயகனோட ஆடியோ லான்ச் மலேசியாவில் நடக்குது. இந்த ஆடியோ லான்ச் எங்கே நடக்குதுன்னா, புக்கிட் ஜாலில்ங்கிற இடத்துல axiata arena ஸ்டேடியத்தில் நடக்குது. விஜயோட ஆடியோ லான்ச் மட்டும் இல்லை, மற்ற இசையமைப்பாளர்களோட கான்சர்ட், மற்ற எல்லா நிகழ்ச்சிகளுமே இந்த ஸ்டேடியத்தில் தான் நடக்கும். வாங்க, விஜயோட ஆடியோ லான்ச் நடக்கிற ஸ்டேடியம் எப்படி இருக்குங்கிறதையும் ரசிகர்கள் எப்படி வைப்ஸ் பண்ணுவாங்கிறதையும் பார்ப்போம். இப்போ எங்கள் வீட்டில் இருந்து ஸ்டேடியத்துக்கு போகிறதுக்கு நேரடியாக பஸ்ஸோ ட்ரெயினோ கிடையாது. நான் கார் எடுத்துகிட்டு போய் காரை பார்க் பண்ணிவிட்டு எம்ஆர்டி எடுத்து எம்ஆர்டியில் இருந்து எல்ஆர்டி டிரான்சிட் ஆகித்தான் நான் ஸ்டேடியத்துக்கு போகணும். வாங்க, எப்படி போகிறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் காரை பார்க் பண்ணிவிட்டு எம்ஆர்டி எடுத்து இப்போ எல்ஆர்டி டிரான்சிட் ஆகிறதுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம எல்ஆர்டி ஏறி நேரடியாக bukitjalil ஸ்டேடியம் இருக்கிற இடத்துக்கு போவோம். இப்போ நம்ம எல்ஆர்டி இருந்த ஸ்டேஷனில் இருந்து ஸ்டேடியம் இருக்கிற புக்கிஜாலிலுங்கிற இடத்துக்கு கிட்டத்தட்ட 10 ஸ்டேஷன் தாண்டி போகணும். இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஏறின தித்திவங்சாங்கிற ஸ்டேஷனில் இருந்து bukitjalil ஸ்டேடியம் எத்தனை ஸ்டேஷன் இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி எல்ஆர்டியில் போகிறது தான் வசதி, சீக்கிரம் போயிடலாம். காரில் போனோம்னா ஹெவி டிராஃபிக்காக இருக்கும். இப்போ என்னோடய வீடியோவிலேயே பாருங்கள், எல்ஆர்டியிலேருந்து எவ்வளோ பேர் இறங்கி போகிறாங்கண்டு. வந்த எல்லாருமே இந்த bukitjalil ஸ்டேடியத்தில் நடக்கிற கான்சர்ட் பார்க்க வந்தவங்க தான். இப்போ ஸ்டேடியம் வந்தாச்சு. இப்போ அந்த ஸ்டேடியத்தில் மேக்சிமம் 1,05,000 பேர் வரைக்கும் இருந்து நிகழ்ச்சி பார்க்க முடியும். இந்த ஸ்டேடியம் உள்ளாக்க போகிறதுக்கு 6 என்ட்ரன்ஸ் இருக்கு. இந்த ஒவ்வொரு என்ட்ரன்ஸ் வழியாகவும் ஒவ்வொரு வகையாக டிக்கெட்டை பிரித்து உள்ளாக்க விடுவாங்க. அது எப்படி டிக்கெட்டுகளை வகையாக பிரிப்பாங்கண்டா, விஐபி டிக்கெட்டுக்கு ஒரு என்ட்ரன்ஸ், விஐபிகளுக்கு ஒரு என்ட்ரன்ஸ், கான்சர்ட் நடத்த வந்த செலிபிரிட்டிகளுக்கு ஒரு என்ட்ரன்ஸ், லோ டிக்கெட்டுக்கு ஒரு என்ட்ரன்ஸ், இந்த மாதிரி டிக்கெட் பிரிவுக்கு தக்கன ஒவ்வொரு என்ட்ரன்ஸாக விடுவாங்க. ஏ பி சி டி ஈண்டு நம்மளுக்கு பிரித்து வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம வர்ற வழியிலேயே ஆப்போசிட்டில் ஒரு போர்டு இருக்கி காமிக்கிறேன் பாருங்க. எல்ஆர்டி ஸ்டேஷன்லேருந்து எப்படி வாரது, ஏ பி சி டி இ என்ட்ரன்ஸ்க்கு எப்படி போகிறதுன்ட்டு ஒரு மேப்பே வச்சுருக்கிறாங்க. இப்போ நான் ஸ்டேடியத்தை சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். ஏ பி சி டின்னு ஒவ்வொரு கேட்டாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுற எல்லா வீடியோவுமே பிரபலமான ஒரு இசையமைப்பாளரோட கான்சர்ட்டுக்கு போன நிகழ்ச்சியோட வீடியோ தான் காமிக்கிறேன். விஜயோட இசை வெளியீட்டு விழா நிகழ்ச்சியோட ப்ரொசீஜர் இப்படித்தான் நடக்கும். நம்ம ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணியிருந்தால் நம்மளுக்கு நேரடியாகவே ஜிமெயிலில் நம்ம புக் பண்ண டிக்கெட்டும் QR கோடும் வந்துடும். நம்ம அங்கே போய் QR கோடை ஸ்கேன் பண்ணி ஸ்டேடியம் உள்ளாக்க போகணும். அதே போல் நம்ம டிக்கெட்லேயே நம்மளோட ஹால் நம்பரு, நம்மளோட சீட் நம்பரு, நம்மளோட ரோ நம்பரு எல்லாமே புக் பண்ணி வந்துடும். இப்போ நம்ம QR கோடை ஸ்கேன் பண்ணி ஸ்டேடியத்துக்கு உள்ளாக்க வந்தாச்சு. இப்போ உள்ளாக்க என்ட்ரன்ஸ் ஆகையில் பாருங்கள், நிறைய சாப்பாட்டு கடைகள், snacks, cool drinks, water bottle எல்லாம் இருக்குது.
ஆனால் வெளியவுமே விற்பாங்க. நம்ம வெளியே இருந்து எதுவுமே எடுத்துக்கிட்டு உள்ளாக்க வர முடியாது. உள்ளாக்க வந்ததை நம்மளுக்கு தேவையானதை வாங்கிக்கிறேன்னு. அதை அடுத்து வந்தோம்னா நம்ம 360 டிகிரியில் வீடியோ எடுக்கிறதுக்கு வச்சுருக்கிறாங்க. நம்ம இங்கேயும் வீடியோ எடுத்துக்கிறலாம். ஆனால் இங்கே வீடியோ எடுக்கிறதுக்கு ஃப்ரீ தான், நம்ம எந்த பேயும் பண்ண தேவையில்லை. அந்த 219 லெஃப்ட் சைடில் இருக்குது. இப்போ அது வழியாக நம்ம ஹால் உள்ளாக்க போவோம். இப்போ எனக்கு டிக்கெட்டில் கொடுத்துருக்கிற ஹால் நம்பரு 219. இப்போ ஹாலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. என்னோட ஹாலுக்குள்ள டிக்கெட்டுமே நிறைய பேர் புக் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுக்கு முன்னாடி போகிறாங்க பாருங்கள். இப்போ நம்மளுக்கு முன்னாடி இருக்கிறவங்க அவங்களோட ரோ நம்பரையும் சீட் நம்பரையும் செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் ஹாலோட என்ட்ரன்ஸில் வந்து உங்களுக்கு ஸ்டேடியத்தை சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஸ்டேடியம்னு. இதில் தான் 1,05,000 பேர் உட்கார முடியும். நம்மளுக்கு ஆப்போசிட்லேயே பாருங்கள், 2 ஸ்க்ரீன் வச்சிருக்கிறாங்க. விஜயோட இசை வெளியீட்டு விழா நிகழ்ச்சிக்கு 1,05,000 பேர் வருவாங்கங்கிறதுனால எத்தனை ஸ்க்ரீன் வைக்க போகிறாங்கங்கிறது தெரியலை. ஸ்டேடியம் ஃபுல்லாக கூட்டம் வந்தாலும் போலீஸ் பாதுகாப்பு இருக்கும், தீயணைப்போட பாதுகாப்பு இருக்கும், எமர்ஜென்சிக்கு ஆம்புலன்ஸ் இருக்கும், டாக்டர்ஸ் இருப்பாங்க. ஆனால் டிக்கெட் விற்பனையான கணக்குப்படி பார்த்தா ஸ்டேடியம் ஃபுல்லாயிரும் தான் நினைக்கிறேன். இது நிகழ்ச்சியை நடத்துகிறவங்க கிட்ட அரசாங்கம் முன்கூட்டியே செட் பண்ண சொல்லிடுவாங்க. இப்போ கான்சர்ட் நடக்கையிலேயே நைட் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டேடியம் ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, நைட்டில் ஸ்டேடியம் எப்படி இருக்குதுன்னு. மக்களை இப்போ நைட்டில் அந்த கான்சர்ட் நிகழ்ச்சியை எப்படி வைப் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். விஜயோட Jananayagan படத்தோட ஆடியோ லான்ச்லேயும் நிறைய சிங்கர்ஸ் வராங்க, கான்சர்ட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி கான்சர்ட் மாதிரி இருந்தால் மக்கள் இப்படித்தான் வைப் பண்ணுவாங்க. மலேசியாவில் நடந்த நிறைய கான்சர்ட் நிகழ்ச்சியில் மக்கள் இப்படித்தான் வைப் பண்ணாங்க. இப்போ நைட்டு கான்சர்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ மக்கள் ஒவ்வொருத்தராக ஸ்டேடியத்தை விட்டு வெளியாக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஸ்டேடியத்தை விட்டு வெளியாகலையுமே நம்ம எந்த ஹால் வழியாக உள்ளாக்க வந்தோமோ அதே ஹால் வழியாகவே நம்ம வெளியாயிடலாம். மலேசியாவில் ஸ்டேடியத்தில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் மக்கள் இவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, வெளியாகையில் தள்ளு முள்ளு வருமாண்டா வராது. யார் யார் எந்தெந்த என்ட்ரன்ஸ் வழியாக வந்தாங்களோ அவங்க கரெக்டாக அந்தந்த என்ட்ரன்ஸ் வழியாகவே வெளியாகிடுவாங்க. இப்போ வீடியோவில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பேர் ஒன்றா வெளியாகிறாங்கண்டு. இப்போ நம்ம ஸ்டேடியம் ஃபுல்லாக பார்த்து முடிச்சாச்சு. இப்படித்தான் விஜயோட ஜனநாயகனோட ஆடியோ லான்ச்சும் நடக்கும். நான் முடிஞ்சால் அதையும் வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதோட என்னோடய வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.